எதிர்த்த வீட்டு அக்கா பீர்க்கங்காய் கொடுத்துருந்தாங்க. எங்கள் தெருவுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து மருந்தெல்லாம் போடாமல் வந்த பீர்க்கங்காய், தோல் எடுத்து துவையல் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கிட்ட போய் பார்த்தேன், நிறைய ரொம்ப பெருசாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப பந்தல் கூட எதுவுமே போடாமல் சிம்பிளாக அந்த முருங்கை மரத்துலேயே கொடி ஏற்றி விட்டுருந்தாங்க. அவ்வளோ பிஞ்சு இருந்துச்சு. பெருசு எல்லாமே அவங்க பறிச்சிட்டாங்க. எங்கள் தெருவுக்கே கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு வந்து காய் விட்டுருக்கும் போல். நான் ஃபஸ்ட்டு பார்க்கல. எனக்கு கொடுத்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ பெருசு பெருசாக இருக்கேன்னு போய் பார்த்தா அவங்க வீட்டுக்கிட்ட நிறைய பிஞ்சு. உங்கள் குட்டி குட்டியாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே வந்து பீர்க்கங்காயோட பிஞ்சு தான். இந்த மாதிரி எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 60-70 பிஞ்சு இருக்கும். இதுக்கு வந்து எந்த மெயின்டெனன்ஸும் கிடையாது, பந்தல் எதுவுமே போடல. சும்மா முருங்கை மரத்தில் வந்து அப்படியே ஊனி வச்சுருக்காங்க.
இதுக்கு முன்னாடி நிறைய காய்ச்சி ஜெயஸ்ரீ. அப்ப எடுத்திருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இப்ப வேற செடியெல்லாம் மொத்தம் உடஞ்சி போச்சு.
உடஞ்சிருச்சு. அதுதான் நான் நீங்கள் கொடுத்தீங்களா அப்புறமா தான் நானே பார்த்தேன்.
இப்ப இது கீழே கிடக்குது இல்ல, இது இப்ப நான் காலையில இழுத்து விட்டேன். இது எல்லாத்தையும் வேணான்ட்டு.
நிறைய பிஞ்சு வந்திருக்குக்கா.
இதுலயே கீழே இதுலயே நாலஞ்சு பிஞ்சு இருக்குது. இந்த செவுத்துல ஒட்டின்னு இருந்துச்சுன்ட்டு எல்லாத்தையும் இப்ப நான் தான் இழுத்து விட்டுட்டேன்.
இவ்வளோ சிம்பிளாக வளரக்கூடிய பீர்க்கங்காய் நாமளும் வீட்டில் வளர்க்கலாம்ல. இதுக்கு வந்து பெரிய மெயின்டெனன்ஸ் தேவையே இல்லை. ஏதாவது மரம் இருந்துச்சுனாலே அது கீழே நீங்கள் ஊனி விட்டிங்கனாலே மரத்துலேயே படர்ந்து நல்லா காய் கொடுக்கும் நமக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானுமே எங்கள் வீட்டில் வந்து ஊனி வைக்கலான்னு பார்க்குறேன். நான் ஆல்ரெடி புடலங்காய் வச்சுருந்தோம். இப்போ வந்து பீர்க்கங்காய் ட்ரை பண்ண போகிறேன்.